Hello viewers, எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, ஸ்டீல் டோர் வாங்கி நீங்கள் ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இல்லை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இது ஃபிட் பண்ணவங்க ஒரு தகவல் சொல்லியிருக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் காமிக்கிறது, நான் வந்து பிரில்லியன்ட் ஸ்டீல் டோருங்கிற கம்பெனிக்கிட்டேருந்து இந்த 5x8 சைஸ்க்கான இது வாங்கியிருக்கேன். ரெகுலராக வர boot and lock and mechanism வந்து இந்த மாதிரி இருக்கும். இங்கே சைடில் காமிக்கிறேன். இது இந்த மாடல் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வேறு மாடலும் வந்து கேட்டு அவங்கக்கிட்ட பேசி பார்க்கலாம். இதில் என்ன இப்போ சொல்ல வரேன்னா, அவங்க வந்து பை டிஃபால்ட்டாக வந்து இந்த மாதிரி கீ செட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்வீஸ் கீ ரெண்டு கொடுப்பாங்க. லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா ரெண்டு. அப்புறம் பாக்ஸ்குள்ளே இருக்கிறது வந்து மாஸ்டர் காப்பி. அந்த மாஸ்டர் காப்பி வந்து ஒரு 5 கொடுப்பாங்க. ஸோ சர்வீஸ் கீ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீ ஹோலில் வந்து நீங்கள் போட்டு ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஆனால் இது கன்ஸ்ட்ரக்ஷன் டைம்லேயே யாரும் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி டைப் ஆஃப் ரெடிமேட் டோர்ஸ்லாம் ஃபிட் பண்ண மாட்டாங்க. லாஸ்ட் மினிட்ல ஃபிட் பண்ணுவாங்க எல்லாம் ரெடியான பிறகு. அந்த கீ வந்து யாருக்காவது மேசனுக்கோ இல்லை மற்ற ஆளுங்களுக்கோ வீட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அது தவறுதலாக மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த சர்வீஸ் கீ கான்செப்ட் வந்து இருக்குது. லேட்டரான் என்னென்னா, ஒன்ஸ் வீடு கட்டி முடிச்சுட்டு குடி போன பிறகு நீங்கள் மாஸ்டர் கீயை வந்து நீங்களே போட்டுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சர்வீஸ் கீ வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். இது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் பால் காய்ச்சின பிறகு நீங்களே வந்து மாஸ்டர் கீ வந்து போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, சப்போஸ் மாஸ்டர் கீ உள்ளேயே வச்சுட்டு, வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் சர்வீஸ் கீ பழங்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு 1000 டைம்ஸ் சர்வீஸ் கீ வந்து யூஸ் பண்ண பிறகு அதுவாக வந்து it stop ஒர்க்கிங்காக. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்டீல் டோர் வாங்கும்போது இந்த கான்செப்ட்லாம் வந்து இதில் இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது பிராண்டு வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு கூட கேட்டு வாங்குங்க. இது ஓகே தான். I think இது வந்து not a bad option. அப்புறம் இந்த மேனுவல் லாக் இல்லாமல் உங்களுக்கு டிஜிட்டல் லாக்கு வேணுனாலும் இவங்க தராங்க. பட் எனக்கு அது வந்து போக பிடிக்கல. ஏன்னா அது என்ன கம்பெனி என்ன ஏதுன்னு ஒன்றும் சரியாக தெரியல. அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. எக்ஸ்ட்ரா ஒரு 15,000 போடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அது போல். ஸோ இந்தாங்க, இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.